எச்சியை துப்பாதுன்னு எழுதி போட்டுருந்தா எழுத்து மேலேயே புளிச்சுன்னு எச்சி துப்பி வச்சுட்டு வந்துருவாங்க. ஆள் போகிற பாதையில குப்பையை கொட்டக்கூடாதுன்னா பொத்துரு கொண்டாந்து நடுப்பாதையில போட்டு வச்சுட்டு போயிடுவாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிற குப்பையை பூரா நம்ம ஆத்தாமார்கள்லாம் ஒரு கேரி பையில குப்பையை வந்து பந்து மாதிரி சுற்றி கொடுத்துருவாங்க அப்பமார்கள்ட்ட. அப்போ போகிறப்ப அந்த குப்பை தொட்டியில் போட்டு போங்க குப்பையை அப்படின்னு. நம்மளால குப்பையை வாங்கிட்டு நேராக குப்பை தொட்டிக்குள்ள போடுவாங்க. குப்பை தொட்டிக்குள்ள போட மாட்டாங்க. முதல் வண்டியை விட்டு இறங்க மாட்டாங்க. வண்டியில் ஒரு காலு, தரையில் ஒரு காலு. இங்கேருந்து குப்பையை தூக்கி தூக்கி வீசுவா பாருங்க. குப்பை நேராக போய் குப்பை தொட்டிக்குள்ள விழுகாது. குப்பை தொட்டி மாப்பாட்டில் மட்டும் பொத்துரு கீழே தான் விழுகும். ஒன்று பொத்துரு விழுந்தா தெரு நாய் சும்மா இருக்குமா? என்னமோ லெக் பீஸை போட்டு போன மாதிரி ஒன்னோட ஒன்று அடிச்சுக்கிட்டு அந்த கேர்பையை பிடிச்சி நடுரோட்டில் பிச்சு போட்டு போயிடும். கடைசியில் பார்த்தா நடுரோட்டில் என்ன கிடக்கும்? நாப்கின்னு பேம்பஸுமா கிடக்கும். அது மாதிரி எங்கெங்கே எதை எதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அதை அதை அங்கங்கே செஞ்சு நம்ம ஆளுங்க பழகி போயிட்டாங்க. அப்படி இருக்கையில் நான் வந்து நின்றுக்கிட்டு சத்தம் போடாதீங்க, பேசாதீங்க, தூங்காதீங்க அப்படின்னு சொன்னேன்னு வைங்க, ஒருவேளை கோமாளி நம்மளை சத்தம் போட சொல்கிறான் போல இருக்கு, தூங்க சொல்கிறான் போல இருக்கு அப்படின்னு அவங்க தவறாக நினைப்பாங்களா இல்லையா? அதனால யார் யார் என்னென்ன செய்யணுமோ அதை பூரா செய்யுங்க. பிரச்சனை வெளியில வராமல் இருந்தா அதுவே பெரிய விஷயம்தான். ஏன்னா கோவிலில் நம்ம எதுக்கு அர்ச்சனை பண்றோம்னா குடும்பத்தில் பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் கோவிலில் நம்ம அர்ச்சனை பண்றோம். அதனால நாடு ஆரம்பிச்சாச்சுன்னா ஒவ்வொரு கிராமமும் எப்பேற்பட்ட கிராமங்கிறத நம்ம வந்தோடனே தெரிஞ்சுக்கலாம். சின்ன கிராமமாக இருந்தால் அந்த ஊரில் சினிமா ஓட்டுவாங்க. அலம்பலான ஊராக இருந்தால் ஆடல் பாடல் வைப்பாங்க. கரைச்சலான ஊராக இருந்தால் கச்சேரி கரகாட்டம் வைப்பாங்க. ஆனால் நாகரிகமான ஊர்களில் மட்டும்தான் இது மாதிரி நாடகத்தை வச்சு பார்ப்பாங்க. நான் ஏன் உங்களை நாகரிகமான ஒன்று சொன்னேன் தெரியுமா? கீழே உட்காந்துருக்கிறவங்க சாதாரண ஆளுகளா கிடையாது. படித்தவர்கள், பண்பாளர்கள், பணக்காரவங்க, அரசு அலுவலர்கள், அரசியல்வாதிகள், ஊர் தலைவர், அம்பலம், நாட்டாம, வார்டு மெம்பர், குழு தலைவி, இவங்கெல்லாம் கீழே உட்காந்து எங்களை மேடை ஏற்றி அழகு பார்க்குறீங்க பாருங்க. அதுக்கு தான் உங்களை ரொம்ப நாகரிகமானவங்க அப்படின்னு. ஏன்னா தெய்வத்தில் எத்தனை விதமான தெய்வம் இருந்தாலும் சரி, முக்கியமாக ஒரு சில தெய்வத்தை மட்டும் நம்ம மறக்கக்கூடாது, மனசுல வச்சுக்கணும். ஒன்று குல தெய்வம், ரெண்டாவது கிராம தெய்வம், மூணாவது காவல் தெய்வம். இந்த குல தெய்வம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒவ்வொரு குலத்தினருக்கும் பாத்தியப்பட்ட தெய்வத்துக்கு பேர் தான் குல தெய்வம்னு பேரு. திறக்காத கோவில் கூட திறந்திருக்கக்கூடிய ஒரே ராத்திரி அதுதான் சிவராத்திரி. சிவராத்திரி அன்னைக்கு நம்ம குலதெய்வம் சாமி கும்பிட போனோம்னா அங்கே சாமி அழைப்பாங்க. சாமி அழைச்சா யார் மேல சாமி